அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலானது நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இலங்கையினுடைய தேர்தல் களமானது மிக மிக தீவிரமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் ஒரு புறம் ரணில் விக்ரமசிங்கே, இன்னும் ஒரு புறம் சஜித் பிரேமதாச, இன்னும் ஒரு புறம் அனுரகுமார திசாநாயக்க என்று அதி தீவிர வளர்ச்சியானது இப்போது இலங்கை தேர்தல் நிலவரத்தில் குறிப்பாக யாருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டோடு இப்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களினுடைய வெகுவான ஆதரவை பெறுவதற்கு இந்த மிக முக்கியமான வேட்பாளர்களும் இப்போது போட்டி போட்டுக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்றைய தொகுப்பிலே நாங்கள் தமிழர்களுடைய தரப்பிலே இருக்கின்ற பொது வேட்பாளர் பற்றி பேச போவதில்லை. மாறாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அந்த மூன்று நபர்களை பற்றி, அதிலும் மிக முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் என்ன நடக்க போகின்றது, அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையும் அவர் எதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார், ஒருவேளை அவர் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்ற விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அவருடைய வெற்றியை கண்டு இப்போது இந்தியா உட்பட சர்வதேச நாடுகளும் அச்சப்படுவதாக இப்போது பல அரசியல் ஆய்வாளர்களும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசவையும் ஒன்றிணைத்து அனுரவுக்கு எதிராக களமிறக்குவதற்கான செயற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாக சில அரசியல் ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய தேர்தல் நிலவரம். இதிலே இலங்கையினுடைய தேர்தல் நிலவரம் என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 39 பேர், அதாவது 40 பேர் வரையிலே இந்த தேர்தலில் போட்டியிடப் போகின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே அடுத்த ஜனாதிபதி யார் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது மிக பெரும் கேள்வி இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதில் மிக முக்கியமான வேட்பாளர்கள் அல்லது மிக முக்கியமாக தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்கின்ற வேட்பாளர்கள் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கிற பொது வேட்பாளரான அரியநேந்திரன் அவர்கள், அதே போன்று நாமல் ராஜபக்ச என்ற இந்த மிக முக்கியமான ஐவரும் தான், அதோடு திலித் ஜெயவீர என்ற இந்த 6 பேரும் தான் மிக தீவிரமான தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஏனையவர்கள் அந்த அளவிற்கு இல்லை என்றாலும் மக்களின் வெகுவான ஆதரவோடு இவர்கள் தான் அதிகமாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தொகுப்பினூடாக நாங்கள் பேச போகின்ற விடயமும் தமிழ் பொது வேட்பாளரை பற்றியோ அல்லது ஏனைய வேட்பாளர்களை பற்றியோ பேசவில்லை. மாறாக இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவருடைய வாக்குறுதி எப்படி இருக்கின்றது, எப்படியான மாற்றங்கள் இடம்பெறும் என்பது பற்றி தான். அத்தோடு அனுரவினுடைய வளர்ச்சி கண்டு இப்போது அச்சத்தின் காரணமாக சர்வதேச நாடுகள் எடுக்கின்ற தீர்மானம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அப்படி பார்க்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்க யார் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழும். இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியானது ஆரம்ப காலத்திலே JVP என்று சொல்லப்பட்டது. JVP என்றால் இப்போதைய காலகட்டங்களில் எல்லோருக்கும் தெரியாது. 70-80களிலே JVP என்றால் அந்த அளவிற்கு பிரபல்யமானவர்கள். அதாவது கிளர்ச்சியாளர்கள் என்று தான் சொல்வார்கள். இருந்தாலும் நாட்டில் இருக்கின்ற ஒரு சில செயற்பாடுகளுக்கு எதிராகவும் சிலருடைய தன்னிச்சை போக்குகளுக்கு எதிராகவும் தான் அவர்களுடைய கிளர்ச்சி இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக அந்த காலகட்டத்திலே தான் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரோ போன்றவர்கள் எல்லாம் நாட்டை, அதாவது கியூபாவை அந்த பாட்டிஸ்டா அவர்களுடைய ஆட்சியிலிருந்து மீட்டிருந்தார். அப்படியான ஒரு செயற்பாட்டோடு தான் களமிறங்கியிருந்தார்கள் இந்த ஜேவிபியினர். ரோகண விஜயவீர தலைமையில் இறங்கியிருந்தார்கள். இருந்தாலும் காலப்போக்கிலே இந்த ஜேவிபி ஆனது இனவாத கட்சியாக பரிணமித்திருந்தது எல்லோருக்கும் தெரியும். முக்கியமாகவே தமிழர்களுக்கு எதிரான இந்த தமிழருடைய போராட்டத்துக்கு எதிராகவும் பேசுகின்ற ஒரு கட்சியாக பரிணமித்திருந்தார்கள். இதனால் ஜேவிபியை அடக்கியிருந்தார்கள். ஜேவிபி இளைஞர்கள் பலர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், பலர் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். ஜேவிபியை அடக்கி ஒடுக்கிய வைத்திருந்தார்கள் அப்போது இருந்த JR Jayewardene போன்ற அரசாங்கங்கள் எல்லாம். அப்படி இருக்கின்ற போது பிற்பட்ட காலங்களிலே ஜேவிபியினுடைய வலு குறைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மக்கள் மத்தியில் இந்த ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. பல ஜேவிபி ஆதரவாளர்கள் புலம்பெயர்ந்து இந்த இத்தாலி போன்ற நாடுகளுக்கு தப்பிச் சென்று விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜேவிபி கொஞ்சம் கொஞ்சமாக பலமிழந்து இலங்கையினுடைய மூன்றாவது நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். மூன்றையும் விட நான்காவது நிலை என்றே சொல்லலாம். மூன்றாவது நிலையிலே தமிழரசுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தங்களுடைய அங்கம் வகித்துக் கொண்டிருந்தார்கள். நான்காவது இடத்திற்கே தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த ஜேவிபி. அப்படி இருக்கின்ற போது இப்போதைய காலகட்டங்களில் இந்த ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி என்று இப்போது மிக பெரும் ஒரு வளர்ச்சி கண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிலே ஆதரவை பெற்று வருகின்றார்கள். யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் இந்த ஆட்சி கவிழ்ப்பு 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த ஆட்சி கவிழ்ப்பு தான் ஜேவிபியினுடைய ஏறுமுகமாகவே இருக்கின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்தி, அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஏறுமுகமாக இருக்கின்றது. பல தொழிற்சங்கங்கள் அரசுக்கு அரசாங்கமாக இருந்தாலும் பல தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஜேவிபிக்கு ஆதரவான நிலைப்பாடுகள். யாழ் கிழக்கு மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தை தவிர்ந்த ஏனைய அத்தனை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் ஒன்றியங்களும் ஜேவிபிக்கு கீழே, அதாவது அனுரகுமார திசாநாயக்கு கீழே இருக்கின்றது. இப்படியாக பெரிய இளைஞர் கிளர்ச்சியோடு மாற்றம் என்ற போர்வையிலே குறிப்பாக இந்த சிங்கள தேசியவாதிகள் அதிகமாக ஒரு காலகட்டங்களிலே மஹிந்த ராஜபக்ச அவரோட தும்புத்தடியை கையை காட்டினாலும் வாக்கு போடுகின்ற நிலையிலே இருந்தார்கள் சிங்கள தேசியவாதிகள். அதன் பின்னர் அதே சிங்கள தேசியவாதிகள் நன்மதிப்பு கொண்டவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது ஜேவிபி தான், இந்த அனுரகுமார திசாநாயக்க தான். அப்படி இருக்கின்ற போது ராஜபக்சக்களுக்கு எதிராக சிங்கள தேசியவாதிகளும் சிங்கள இடதுசாரி அமைப்புகளும் திரும்பியதன் காரணமாக இப்போது சிங்கள தேசியவாதிகள் அதிகமாக இந்த அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிற்கு மாறியிருக்கின்றார்கள். எல்லோருமே மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜேவிபி இந்த 2022 ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியானது மிக பெரும் அசூர வளர்ச்சி கண்டிருந்தது. அப்போதைய காலகட்டங்களிலே ஜனாதிபதி தேர்தல் அல்லது இடைக்கால தேர்தல் ஒன்று இடம்பெற்றிருந்தால் நிச்சயமாக இந்த ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது அந்த சூழ்நிலைகளினால் அவர்கள் பொறுப்பேற்க மறுத்து பின்னர் காலம் கடந்து இப்போது தேர்தலுக்கு வந்திருக்கின்றார்கள். இம்முறை தேர்தலிலே நம்பி கட்டக்கூடிய குதிரை என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் வளர்ந்திருந்ததன் காரணமாகத்தான் இந்தியா அவர்களையும் கூப்பிட்டு ஒருபோதுமே இந்தியாவுக்கு செல்லாத இந்த ஜேவிபியையும் அவர்கள் கூப்பிட்டு அழைத்து பேசியிருந்தார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தியை பேசியது மாத்திரமல்லாமல் பலதரப்பட்ட விடயங்களோடும் இந்தியாவோடு கைகோர்த்து செயற்பட தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் இந்த தேசிய மக்கள் சக்தி மீது இந்தியாவுக்கு ஒரு ஐயப்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய அசூர வளர்ச்சி கண்டு வருகின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. இருந்தாலும் சிங்கள மக்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சம பங்கான இப்போது ஆதரவு கிடைத்து வருகின்றது. ஆனால் தமிழ் பேசுகின்ற மக்களுடைய ஆதரவு என்று பார்க்கின்ற போது ஒரு 2015ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலும் ஜேவிபிக்கு வடக்கிலிருந்து வெறுமனே ஒரு 1000க்கு உட்பட்ட வாக்குகளும் கிழக்கிலிருந்தும் அதே போன்றுதான் வாக்குகள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை பார்க்கின்ற போது அது தலைகீழாக மாறி இருக்கிறது. காரணம், இப்போது எந்த ஒரு சமூக வலைத்தளங்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த சமூக வலைத்தளங்களின் கீழ் வந்து கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்கள் ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் ஆதரிக்கலாம் அல்லது இந்த அனுரகுமார திசாநாயக்கவை நாங்கள் ஆதரிக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அதிகமான கருத்துக்களை தெரிவிக்கின்றார். சிலர் நாங்கள் இஸ்லாமியர்கள், நாங்கள் தமிழர்கள் என்று கூட அதிலே பதிவிட்டு விட்டு இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவு என்ற அடிப்படையில் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கு காரணம், ஒரு மாற்றத்திற்கான அல்லது இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாமா என்ற ஒரு அடிப்படையிலே பலர் சிந்திக்கின்றார்கள். காரணம், ரணில் விக்ரமசிங்கவை நம்ப தயாரில்லை முன்னைய காலத்தினுடைய செயற்பாடுகள். அப்படி இருக்கின்ற போது இந்த தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவானது இப்போது அதிகமாக இப்போது தீவிரமடைந்து வருகின்றது. குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சிங்கள மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம், 5லிருந்து 10 லட்சத்துக்கு இடைப்பட்ட சிங்கள மக்கள் இப்போது தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். பெருவாரியான தமிழர்கள், இதுவரை காலமும் இல்லாமல் தமிழ் இளைஞர்கள் பலர் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவுக்கான வாக்கினை போடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதோடு இஸ்லாமியர்கள், அதாவது தமிழ் பேசுகின்றவர்களுக்குள்ளே இருக்கின்ற மிக முக்கியமான இன்னும் ஒரு தமிழ் பிரிவு என்று பார்க்கின்ற போது இஸ்லாமியர்கள், அவர்களும் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான வாக்குகளை அளிப்பதற்கு இந்த தமிழர்களுடைய கட்சிகளோ அல்லது இஸ்லாமியர்களுடைய கட்சிகளோ சார்ந்து அல்லது தலைமைகளோ தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. மாறாக தனிப்பட்ட ரீதியிலே இளைஞர்களும் மக்களும் இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள். இது கருத்து கணிப்புகள் ஊடாகவும் சில இந்த சமூக வலைதள பதிவுகளின் ஊடாகவும் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அசூர வளர்ச்சியின் காரணமாக, அனுரகுமார திசாநாயக்கனுடைய அசூர வளர்ச்சியின் காரணமாக இப்போது இந்தியா கூட இதனை கருத்தில் எடுத்திருப்பதாகவும் சர்வதேசங்களும் இந்த விடயத்தை கருத்தில் எடுத்திருக்கின்றார்கள். காரணம், ஒருவேளை இந்த தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானால் தங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்தியா உட்பட சர்வதேசம் அஞ்சுவதாக, குறிப்பாக மேற்குலகம் அஞ்சுவதாக பல அரசியல் ஆய்வாளர்கள், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற பல அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் தான் இந்த இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்கள் கூட சொற்ப நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்குள்ளே வந்திருந்தார். அவர் வந்ததனுடைய இன்னும் ஒரு நோக்கம் என்னவென்று பார்க்கின்ற போது, அதாவது ரணிலுக்கோ சஜித்துக்கோ தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுப்பது மாத்திரமல்லாமல் ரணிலையும் சஜித்தையும் ஒன்று சேர்ப்பதற்காகத்தான் வந்திருந்தாராம்.
காரணம், தேசிய மக்கள் சக்தியான அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வங்கியானது மிக தீவிரமடைந்து வருகின்றது. இந்த தேசியவாதிகள் எல்லாம், சிங்கள தேசியவாதிகள் எல்லாம் அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த சஜித்துக்கும் ரணிலுக்கும் இடையிலான ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் அவர்களுடைய பழைய கட்சியிலே இருந்தவர்கள் தான். அல்லது அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி என்று இருக்கின்ற போது இருவரும் பிரிகின்ற போது இன்னும் அவர்களுடைய வாக்கு வீதம் உடைய போகின்றது. அவர்களை ஒன்றாக சேர்ந்தால் ஒரு நிலையான ஒரு ஜனாதிபதி பிரதமர் என்ற அடிப்படையில் ஒன்றாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்தியா முயற்சித்திருப்பதாக ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. மாறாக ஒரு ஊகமாக சொன்ன ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை இருக்கலாமோ என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போதுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட தன்னுடைய இந்த தேர்தல் பிரச்சார உரையின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவை இந்த சஜித் பிரேமதாசவால் தோற்கடிக்க முடியாது, அனுரகுமாரனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைய போகின்றார் இந்த சஜித் பிரேமதாச தான் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாக ஒரு மிக பிரபலியமான ஒரு யூடியூப் சமூக ஊடகவியலாளர் ஒருவரும் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்களானது மிக பெரும் ஒரு தீவிரமாக அடைந்து வருகின்றது. இதற்கு காரணம் ஜேவிபியினுடைய வளர்ச்சியானது, அதாவது தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கனுடைய வளர்ச்சியானது இந்த இருவரையும் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் சஜித் பிரேமதாசவை பாதிக்கப் போகின்றது. ஒருவேளை அவர் ஜனாதிபதியாக வந்துவிட்டால் இந்தியா நினைத்ததும் செய்ய முடியாது, சர்வதேசம் அதாவது மேற்குலகமும் நினைத்ததை செய்ய முடியாது என்ற நிலைப்பாடு வந்துவிட்டது. காரணம், அவர் தனித்துவமான ஒரு தலைமை கொண்டவர் தான். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சார்பு நிலைப்பாடு வேறு ஒரு புரிதொரு நாட்டை நோக்கி மாறலாம் என்பதுதான் இந்த இரண்டு மிக முக்கியமான பகுதிகளினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இந்தியா உட்பட மேற்குலகத்தினுடைய ஐயமாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், இப்போது துரிதமாக தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்தாலும் இந்த தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவும் பெருகி வருகின்றது. யாரும் மறந்துவிட முடியாது. சமபலத்தோடு தென்னிலங்கையிலே வளர்ந்து வருகின்றார்கள். இதுவரை காலமும் இல்லாத அளவிற்கு வடக்கு கிழக்கில் இருந்து தேசிய மக்கள் சக்திக்கும் வாக்கு செல்ல போகின்றது என்பதையும் யாரும் மறந்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையும் அவர்கள் பால் இப்போது பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தான் இந்த அரசியலமைப்பை மாற்றி அமைப்பேன் என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தேவையில்லாமல் மக்களினுடைய வரிப்பணம் வீணாகுவதை அனுமதிக்க மாட்டேன். குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகள், அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகள், அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாகனங்கள் என்று பல விடயங்களையும் நான் நிறுத்துவேன் என்ற அடிப்படையிலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது முன்னாள் அமைச்சர்களுக்கோ வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்களை எல்லாம் நிறுத்துவேன் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டிலே 25 அமைச்சரவை, 25 பேர் கொண்ட அமைச்சரவை, அதாவது தான் புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி அந்த பாராளுமன்றம் தான் மிக முக்கியமான பங்கை வகிக்குமே ஒழிய ஜனாதிபதிக்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முறைமையை ஒழிப்பேன் என்றும் பாராளுமன்றத்தினுடைய அதிகாரத்தை நான் உயர்த்துவேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அத்தோடு பாராளுமன்றத்திற்குள்ளே 25 அமைச்சர்களை கொண்ட ஒரு அமைச்சரவையும் 25 பிரதி அமைச்சர்களும் தான் இருப்பார்களே ஒழிய இந்த சலுகைகளுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த ராஜாங்க அமைச்சு என்பது இருக்காது என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு வடக்கு கிழக்கு பகுதிகளை சார்ந்து பேசுகின்ற போது தான் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன், 13 பிளஸை நடைமுறைப்படுத்துவேன் என்று வரவில்லை, மாறாக அப்படி நான் வாக்கும் சேர்க்க விரும்பவில்லை, ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்றாக இணைக்கின்ற ரீதியிலே என்னுடைய திட்டங்கள் அமையும் என்றும், அதோடு வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள தமிழர்கள், இஸ்லாமிய தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்களுக்கான உரிமை என்ற அடிப்படையிலே அங்கே அவர்களுடைய போலீஸ் திணைக்களங்களாக இருக்கலாம் அல்லது நிர்வாக சேவை திணைக்களங்களாக இருக்கலாம், ஒவ்வொன்றிலும் ஆட்சி மொழியாக அல்லது முன்னுரிமை வழங்கப்பட்ட மொழியாக தமிழையும் தமிழ் தெரிந்தவர்களையும் அங்கே நியமிப்பேன் அல்லது மொழிபெயர்ப்பாளர்களை தமிழ் மொழி மூல மொழிபெயர்ப்பாளர்களையும் அங்கே நியமிக்கப்படும். இதனால் அங்கிருக்கின்ற தங்களுடைய தேவைகளை தமிழர்கள் தமிழிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடியவாறும் இதனால் இன பிரச்சனையை கூட அல்லது மொழி பிரச்சனையை கூட தீர்த்துக் கொள்ளலாம். அதோடு புரையோடி போயிருக்கின்ற தமிழர்களுடைய இனப்பிரச்சனை, அதாவது தமிழர்களுக்கு எதிரான இனப்பிரச்சனை, தமிழர்களுடைய இனப்பிரச்சனை தான் இப்போது இந்த நாட்டினுடைய இந்த நிலைமைக்கே காரணம். இதனால் அதை தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலே தான் பலதரப்பட்ட செயற்திட்டங்களை மேற்கொள்வேன் என்றும், அதோடு இந்த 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 குறிப்பாக இப்போது இருக்கின்ற இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையும் அரசியலமைப்பை மாற்றியமைப்பதனூடாக இதற்கான ஒரு தீர்வு திட்டத்தை தான் கொண்டு வருவேன் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்கம் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இன்னும் பல, அதாவது நாட்டிற்குள்ளே உற்பத்தியை வலுப்படுத்துதல் என்ற விடயத்தையும், அதாவது இன்னும் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையோ இன்னும் ஒரு நாட்டினுடைய கடனுதவியோ நம்பி இந்த நாடு இல்லாமல், இன்னும் ஒரு நாட்டினுடைய இறக்குமதியோ நம்பி இந்த நாடு இல்லாமல், இந்த நாட்டிற்குள்ளே இருந்து ஏற்றுமதி பொருளாதாரத்தை கொண்டு வருவது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டை மிக முக்கியமான ஒரு நாடாக அல்லது பொருளாதாரத்திலும் சரி தொழில்நுட்பத்திலும் கட்டியெழுப்புவேன் என்ற அடிப்படையில் இப்போது அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய தீவிர வளர்ச்சியானது இந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசவுக்கு ஐயத்தை கொடுக்கின்றதோ இல்லையோ தெரியாது, இப்போது மேற்குலகத்திற்கும் இந்தியாவுக்கும் ஐயத்தை கொடுக்க ஆரம்பித்திருப்பதாக ஒரு சில அரசியல் ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது ஏதோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாகவும் இருக்கலாம் என்றும் இன்னும் சிலர் சொல்கின்றார்கள். மீண்டும் ரணில் விக்ரமசிங்க தான் ஆட்சி அமைப்பார், இரண்டாம் நிலையிலே அனுரவோ அல்லது இரண்டாம் நிலையிலே சஜித்தோ வரலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இப்படி இந்த முறை நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க வந்தால் என்ன நடக்கும் என்பது பற்றித்தான் நாங்கள் இந்த தலைப்பினூடாக பேசியிருந்தோம். இதே போன்று அடுத்தடுத்த தொகுப்புகளில் சஜித் பிரேமதாசனுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை, ரணில் விக்ரமசிங்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை, தமிழ் பொது வேட்பாளராக இருக்கிற அரியநேந்திரன் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை, நாமல் ராஜபக்சவுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை என்று அந்த விடயங்களை பற்றியும் பேசலாம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.